ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் திராவிடர் கழக பரப்புரை செயலர், அரசியல் சமூக திறனாய்வாளர், வழக்கறிஞர் Arulmozhi அவர்கள். வணக்கம்மா.
வணக்கம்.
ilaiyaraja அவர்கள் வந்து இப்போ இந்த manjummelboys திரைப்படங்கிறது முழுக்க என்னுடைய பாடல் தான். அந்த கண்மணி அப்படிங்கிற பாடலை வைத்து தான் கதையும் வருது. படத்தில் இடைவேளை காட்சி, முடியும் போது கைத்தட்டு வாங்குறது எல்லாமே வச்சு நடந்திருக்கு. பட் அதற்கான முறைப்படியான உரிமையை அவர்கள் பெறவில்லை. இது வந்து ஒரு தவறான செயலுங்கிற மாதிரி அவர்களுக்கு நோட்டீஸ் விட்டிருந்தார். இதற்கு முன்னாடி ரஜினிகாந்தனுடைய கூலி டீசர் படத்துலையும் அந்த வா வா பக்கம் வா பாட்டு, இது இந்த மியூசிக்கை அப்படியே அனிருத் பயன்படுத்தியிருக்கிறாரு. இது சன் பிக்சர்ஸ் தெரியாதா, இது ரஜினிக்கு தெரியாதாங்கிற மாதிரி அது போயிருந்தது. பொதுவாக வந்து பழைய பாடல்களை புது படங்களை பயன்படுத்துவது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு சாதாரண விஷயந்தான். பழைய பாட்டை பாடிட்டு வர்றது, அந்த படம் பேக்ரவுண்டை போட்டு ஒரு புதுசாக ரொமான்ஸ் காட்சியை வைக்கிறது. சுப்பிரமணியபுரத்தெல்லாம் அந்த சிறு பொன்மணி அசைங்கிறது அவ்வளவு இதாச்சு, படத்துலேயே ரொம்ப முக்கியமாச்சு. ஆனால் ilaiyaraja அவர்கள் மட்டும் என்னோட இதை அடுத்து வர பாடல் பாடக்கூடாது, இசை கச்சேரியில் பாடக்கூடாதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு பொதுவான ஒரு விமர்சனம் வருது. இது எப்படி புரிஞ்சுக்கிறது? இது சட்ட ரீதியாக எப்படி நம்ம புரிஞ்சுக்கணும்?
அதாவது இந்த பிரச்சனை மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 8-10 ஆண்டுகளாக ilaiyaraja அவர்கள் நீதிமன்றத்தோட நடத்திக்கிட்டு இருக்கிற ஒரு போராட்டம். அப்படி நடக்கும்போது இதுக்கிடையில் அவர் மஞ்சுமல் பாய்ஸ்க்கு மட்டும் கொடுக்கல, இதுக்கு முன்னால் நீங்களே சொன்ன மாதிரி கூலி படத்துக்கு கொடுத்துருக்காரு. அது தவிரவும் எந்தெந்த படங்கள்லாம் வந்து அவருடைய பாடல்கள் பழைய பாடல்கள் இதில் பயன்படுத்தப்பட்டிருக்கோ அவங்க எல்லாருக்கும் அந்த அறிவிப்பு கொடுக்கப்படுது. இதை வந்து நம்ம தனியாக இந்த மஞ்சுமல் பாய்ஸ்க்கு மட்டும் கொடுத்தாங்க அப்படின்னு எடுத்துக்க தேவையில்லை. இது அவருடைய போராட்டத்தின் தொடர்ச்சி
ம்.
அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா ஒவ்வொரு படத்துக்கு ஒரு நோட்டீஸ் கொடுக்கும்போதும் ஒவ்வொரு இசை நிகழ்ச்சிக்கோ ஒவ்வொரு இசை கம்பெனிக்கோ அவர் ஒரு அறிவிப்பு கொடுக்கும்போதும் அது ஒரு புது பிரச்சனையாக பேசப்படுது.
ம்.
ஆனால் இது அவர் நடத்தி கொண்டிருக்கிற ஒரு சட்ட போராட்டத்தினுடைய தொடர்ச்சி அப்படின்னு தான் வந்து ஒரு வழக்கறிஞராக.
அது ஒவ்வொரு படம் வரும்போதும் அதை அவர் இது பண்றாரு.
ஆமா,
ஆனா பிரச்சனை அதே ஒரே வடிவம் தான்.
பிரச்சனை ஒரே வடிவம் தான். அது வந்து அவர் இசையமைத்த பாடல்களின் மீது அவருக்கு ஒரு சிறப்பு உரிமை இருக்கிறது அப்படிங்கிறது இளையராஜாவினுடைய வாதம். அதை வந்து தனி நீதிபதி ஏற்கனவே போட்ட வழக்குல ஏற்றுக்கொண்டிருக்கார். அவர் சொல்றார், நீங்க காப்பிரைட் ஆக்ட் படி பார்த்தா அந்த சட்டப்படி அதனுடைய உரிமைகள் எல்லாம் வந்து தயாரிப்பாளருக்குரியது. ஏன்னா உங்களுக்கு வந்து அவர் சம்பளம் கொடுத்துட்டாரு, அதனால நீங்கள் கொடுக்குற எல்லா ப்ராடக்ட்டும் வந்து அவருக்கு தான் சேரும், அவர் வந்து யாருக்கு வேணால் அதை விற்க முடியும் அப்படிங்கிறது தான் சட்டம். ஆனால் இளையராஜாவினுடைய இசையை பொறுத்த வரைக்கும் அவர் சொல்கிற அந்த கருத்துக்கள் அடிப்படையிலையும் அவருக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் அண்ட் மாரல் ரைட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த பகுதியை எதிர்த்து தான் வந்து அந்த இசை
இல்ல, அது இளையராஜாவுக்கு மட்டும் பொருந்துமா? இல்ல எல்லா இசையமைப்பாளருக்கும் பொருந்துமா?
இந்த வழக்கு போட்டது ilaiyaraja தான்.
ம்.
ஆகையினால அவருக்கு மட்டும்தான் அது பொருந்தும்.
ம்.
வேற யாரும் அப்படி கேட்கலையே
ம்.
இல்லையா? இந்த வழக்கு ilaiyaraja அவர்களுக்கும் இசை நிறுவனத்து இசை கம்பெனி, இசை விற்பனை கம்பெனி, அவங்கள இசை கம்பெனின்னு சொல்ல முடியாது, இசை விற்பனை கம்பெனிக்கும் நடக்கிற ஒரு வழக்கு.
ம்.
அதுல அவருடைய அந்த வாதம் சரியானது, அவருக்கு அந்த உரிமை இருக்கு அப்படின்னு தனி நீதிபதி சொல்லியிருக்காரு.
ம்.
இப்போ அதற்கு மேல அப்பீல் வந்து இருக்கு. அது 2 நீதிபதிகள் அமர்வுல விசாரிக்கப்படுது. அதுலேயும் சில விவாதங்கள்லாம் வந்துகிட்டு இருக்கு. இப்ப அடுத்த மாதம் அந்த வழக்கினுடைய விசாரணை தொடரப்போகுது. ஆகையினால நம்ம வந்து இது மஞ்சுமல் பாய்ஸ்க்கான பிரச்சனையாக பார்க்காமல் இது அந்த சட்ட போராட்டத்தின் ஒரு பகுதியா பார்க்கறது நல்லது.
ம். ம். இல்ல, நீங்க சொல்றது புரியுது. இது வந்து அந்த அறிவுசார் சொத்துரிமை சட்டத்தின் அடிப்படையிலங்க தான் இவர் கேட்கிறாரு அப்படின்னு.
ஆமா
இப்ப வந்து அந்த சட்டத்தின்படி தயாரிப்பாளருக்கு கிடையாது, இசையமைப்பாளருக்கு தான் இருக்கு அந்த உரிமை.
ஆமா, அப்படி இல்லை. அதாவது இப்ப இந்த சட்டங்களின்படி யார் அந்த உரிமையை ஒப்பந்தத்தின் மூலமாக உறுதிப்படுத்தி கொள்ளுகிறார்களோ அவர்களுக்கு அந்த உரிமை இருக்கும். இப்ப மற்ற இசையமைப்பாளர்களை பற்றி சொல்றாங்க இல்லையா, AR Rahman அவர்கள் அந்த உரிமையை வச்சுக்கிறாரு, அனிருத் வந்து அந்த உரிமையை வச்சுக்கிறாரு, இவங்களாம் அந்த ஒப்பந்தம் போட்டுக்கிறாங்க தயாரிக்கும் போதே அப்படின்னு இந்த கருத்துக்களும் வருது. இந்த ilaiyaraja அவர்கள் கேட்கிற இந்த உரிமைகள் எல்லாம் வந்து இந்த சட்டம் வருவதற்கு முன்னால
ம். ம்.
வந்தவை. பெரும்பான்மையான பாடல்கள், அந்த 4500 பாட்டுன்னு சொல்றாங்க, அதுல பெரும்பான்மையானவை இந்த சட்டம் வருவதற்கும் அவர் இப்படிப்பட்ட அந்த ஒப்பந்த உரிமைகள் போடுவதற்கு முன்பு வந்தவை.
ம். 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 வருவதற்கு முன்பு வந்தவை. ம்.
அதை தான் அவர் வந்து இப்ப சொல்லிட்டு இருக்காரு.
ம்.
ஆகையினால இது இந்த சட்டத்துக்கு முன்னாடி வந்து நீங்க போடாம விட்டுட்டீங்க, அப்ப இப்படி ஒரு உரிமையே இல்லையே.
ம். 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 ம்.
இதுதான் வந்து எதிர்த்தரப்பினுடைய வாதம்.
ஆனா அடிப்படை சட்டத்தினுடைய அடிப்படையா ஒண்ணு சொல்லுவாங்கல்ல, இது வந்ததற்கு அப்புறம் தான் இது செல்லுபடி ஆகும், இதற்கு முன்னாடி செல்லாது. இப்போ ஒரு கொத்தடிமை ஒழிப்புல இருந்து எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த ஆண்டுக்கு பிறகு அப்படிங்கிற அந்த விஷயத்துல இருந்து தானே எல்லாமே பண்றாங்க.
ஆனா நம்ம இப்ப சுயமரியாதை திருமண சட்டம் வந்து இதுக்கு முன்னால நடந்ததும் செல்லும்னு வந்தது இல்லையா?
ஆமா, அது வந்து ஆமா ஆமா, அது அது தெளிவா திட்டமிட்டே பண்ணாங்க.
அதனால அப்படி வந்து
ஏன்னா பல பேர் வந்து அப்ப திருமண இதே செல்லாதுன்னு ஆயிரும்.
செல்லாது. அதுல என்னன்னா இந்த பின்னோக்கிய செயல்முறைங்கிறது வந்து பெரும்பாலான சட்டங்கள்ல கொடுக்க மாட்டாங்க.
ம். ம்.
ஏன்னா அது வந்து பல பின்விளைவுகளை உண்டாக்கும். இப்போ சுயமரியாதை திருமணத்துக்கு அந்த உரிமையை கொடுத்தது வந்து பல பேருடைய திருமணங்களை பாதுகாக்குது, சட்டப்படியான உரிமையை கொடுக்குது. வேற சில சட்டங்களுக்கு நீங்க அப்படி கொடுத்தா அது வந்து பல செய்திகளை பல பேருடைய பிரச்சனைகளை புதுசா உருவாக்கும், அன்செட்டில் பண்ணும், செட்டில் ஆனதை அன்செட்டில் பண்ணும்.
ம். ம்.
அதனால அப்படி கொடுக்க மாட்டாங்க. ஆனா அந்த மாரல் ரைட் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அதுக்கு வந்து இன்னொரு பக்கம் இருக்கு. அது எப்படின்னா, தொலைக்காட்சி வந்தபோது, தொலைக்காட்சி வந்தப்ப இந்த படங்கள்லாம் வந்து அதுலேயும் போடுவாங்க. அப்போ தொலைக்காட்சி அதுக்கு ஒரு பணம் கொடுக்குது.
ம்.
இது கொடுக்குறவங்க யாருன்னா, அந்த டிஸ்ட்ரிபியூஷன் ரைட் யார் வாங்கியிருக்காங்களோ, விநியோக உரிமை, அவங்க தான் அதை கொடுத்து வாங்கிக்கிறாங்க.
ம்.
அப்போ வந்து 88, 89 நான் அப்போ தான் வழக்கறிஞராக வந்திருக்கேன்.
ம். ம்.
அப்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக சில வழக்குகள் இருக்கும். அப்போ இந்த கோர்ட்டுக்கு வந்து டைரக்டர் ஸ்ரீதர் கேஸ் போகுது அப்படிம்பாங்க.
ம். ம்.
நமக்கு டைரக்டர் ஸ்ரீதர் அப்படிங்கிற பேரை வந்து ரொம்ப கேட்டு வந்திருக்கோமா, என்ன அவருக்கு கேஸ் அப்படின்னு பார்த்தா, அவருடைய சித்ராலயா நிறுவன படங்கள் இதெல்லாம் அவங்க வந்து ஏற்கனவே விநியோகஸ்தருக்கு கொடுத்துருக்காங்க.
ம்.
அது வந்து இப்போ தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகுது. அப்படி ஒளிபரப்பாகிறதுக்கு தொலைக்காட்சி நிறுவனம் பணம் கொடுக்குது.
ம்.
அப்போ அவங்க தயாரிப்பாளருங்கிற முறையில் எங்களுக்கு அதில் பங்குண்டு, எங்கள் உரிமை வந்து அதில் இருக்குது, அதாவது விநியோகஸ்தருக்கு அந்த உரிமை கிடையாது அப்படின்னு சொல்லி வழக்கு தொடுத்தார். அப்புறம் நிறைய அந்த மாதிரி வழக்கு வந்தது. அதில் என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் வந்து தயாரிப்பாளர் விற்கும் போதே இது வந்து அனைத்து வகையான பயன்படுத்தும் உரிமையவும் அவருக்கு கொடுக்குறோம், தயாரிப்பாளர் விநியோகஸ்தருக்கு கொடுக்குறார்.
தயாரிப்பாளருக்கு, விநியோகஸ்தருக்கு. ஓகே.
அதுதான் வந்து அந்த ஒப்பந்தம்.
ம்.
அது வந்து இந்த 99 ஆண்டு உரிமை அப்படிலாம் நிறைய ஒப்பந்தம் போட்டுக்கிறாங்க.
ம்.
அது வந்து it can be subjected to all forms of exploitation அப்படின்னு அதில் இருக்கும். அப்போது ஆல் ஃபார்ம்ஸ் ஆஃப் எக்ஸ்ப்ளாய்டேஷனுங்கிறது இனி வரக்கூடிய எல்லாத்தையும் சேர்த்து, அதனால் வந்து இப்போ தூர்தர்ஷன் வந்தாலும் சரி, இதுக்கப்புறம் வேறு ஏதாவது வந்தாலும் எங்களுக்கு அந்த உரிமை இருக்குது அப்படின்னு விநியோகஸ்தர்கள் தரப்பில் வாதம் பண்ணாங்க.
ம்.
ஆனால் இது ஆல் ஃபார்ம்ஸ் ஆஃப் எக்ஸ்ப்ளாய்டேஷன் அப்படின்னா அனைத்து வகையான பயன்படுத்தும் உரிமைகளும் இப்போ இந்த ஒப்பந்தம் போடும்போது என்னெல்லாம் இருக்கோ அதுக்கு தான் அது பொருந்துமே தவிர எதிர்காலத்தில் எத்தனை விதமான வளர்ச்சி மாற்றங்கள் வரலாம், அதையெல்லாம் அது எப்படி கட்டுப்படுத்தும், அப்போ அந்த தயாரிப்பாளருடைய உரிமை மொத்தமாக போயிடுமா அப்படிங்கிற வாதங்கள்லாம் அப்போ வந்திருக்கு.
ம். ம்.
நான் நினைக்கிறேன் அதுக்கு பிறகு தயாரிப்பாளர்களுக்கு அந்த உரிமை வந்து வழங்கப்பட்டது, அவங்களுக்கு அதில் உரிமை இருக்குது, அந்த ரைட்ஸை வந்து தனியாக அவங்க கொடுத்துருக்கணும் அப்படின்னு. ஆனால் இதுக்கிடையில் நிறைய பேர் அந்த உரிமைகளோட சில வீடியோ நிறுவனங்கள் அதை வாங்கியிருந்தாங்க. இதெல்லாம் வந்து இந்த மாதிரியான அடுத்த கட்ட சட்டமும் உரிமை மாற்றங்கள் வரும்பொழுது ஏற்கனவே அதை செய்யாமல் விட்டவங்க அவங்களுடைய உரிமைக்காக போராடுறதாக தான் நம்ம வந்து அதை எடுத்துக்கணும்.
ம். அப்ப சட்ட ரீதியாவே அவர் பேசுவது வந்து முழுமையா சரிதான் பார்க்குறீங்க.
சட்ட ரீதியாக அவருக்கு அந்த உரிமை இருக்குன்னு ஒரு வழக்கு போட்டு
அப்ப தயாரிப்பாளருக்கும் விநியோகஸ்தர்களுக்கும் நமக்கு கிடைத்து வந்த உரிமை போகுதேங்கிற ஒரு பரிதவிப்பு இருக்கு.
இருக்கும். ஆனா இது வந்து வணிகம், அவங்கள பொறுத்த வரைக்கும் அது வணிகம்.
ம். ம். ம்.
அப்ப அந்த வணிகத்துல அவங்க காம்ப்ரமைஸ் பண்ணிக்கலாம்.
இது வந்து ரெண்டு பேருக்கும் பாதிப்பு இல்லாத ஒரு முடிவை அவர்கள் எட்டி கொண்டால் அதுல வந்து மற்றவங்களுக்கு பிரச்சனை இருக்காது.
ம். ஒரு பிரச்சனை இல்லைன்னு பார்க்குறேன்.
ஏன்னா இப்போ இதுல வந்து ரெண்டு பக்கமுமே ஆர்கியூபிள் கேஸ்ன்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
இவங்க வாதத்தை கேட்டா இதுதான் சரி மாதிரி இருக்கும், இந்த பக்கம் வாதத்தை கேட்டா அதுதான் சரி மாதிரி இருக்கும்.
ம். <laughs> ம்.
இங்க நம்ம எங்க ஸ்டாண்ட் எடுக்கிறோம்னா, நம்ம வந்து கமர்ஷியல் பர்சன், ஒரு வணிக மனிதராக இருந்தா கம்பெனி பக்கம் முடிவெடுப்போம்.
ம். ம்.
நீங்க ஒரு கலை சார்ந்த மனிதராக இருந்தா ilaiyaraja பக்கம் முடிவெடுப்பாங்க.
ilaiyaraja பக்கம் தான்.
இதுதான்.
இந்த கலை சார்ந்து நீங்க சொல்றீங்களே, இதுல இருந்தே கேள்வி வருது. குணா திரைப்படத்துல வந்து கல்யாணம் கல்யாணம்னு ஏதோ ஒரு பழைய திரைப்பட பாடல் வந்து அந்த படத்துல பேக்ரவுண்ட்ல ஒலிச்சுக்கிட்டே இருக்கிறோம்.
ம் ம்
அது படங்கள் அப்படி காமிப்பாங்களே, சும்மா ஒரு யதார்த்தமா இருக்க ஏதோ ஒரு டேப் ரெக்கார்ட்ல பாடு ஓடுற மாதிரிலாம் அப்ப இந்த மாதிரி அந்த பாடல் ஒலிக்கும்.
ம்
அப்புறம் கார்ல போகும்போது அந்த பாட்டு கிட்டத்தட்ட 2 நிமிஷம் அந்த பாட்டு பேக்ரவுண்ட்ல படத்துக்கு தொடர்போ இல்லையோ ஏதோ கமலும் ஜனகராஜும் பேசும்போதெல்லாம் ஒலிச்சுக்கிட்டே இருக்கிறேன்.
ம்
இந்த மாதிரியெல்லாம் வர்றதற்கு அந்த பாடலை எடுத்த இயக்குனரும் அந்த படம் வந்தப்போ உயிரோடு இல்லை, அதை இசையமைத்த இசையமைப்பாளரும் இல்லை.
ம் ம் ம்
ஸோ அவங்களாம் இப்போ கேஸ் போட ஆள் இல்லை. ஸோ அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி உரிமை கிடையாது, அவங்க பாட்டை யார் வேணாலும் போனாலும் பயன்படுத்திக்கலாம். அப்போ ilaiyaraja படம் இசையமைச்ச அந்த படத்துல தான் இன்னொரு இசைக்கலைஞருடைய பாடல் வந்து இந்த இடத்துல பயன்படுத்தப்பட்டிருக்கு.
ம்
அப்போ இதையெல்லாம் நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? இந்த மாதிரி ஏகப்பட்ட உதாரணங்களை சொல்ல முடியுமே.
ம்.
ilaiyaraja படத்திலேயே எம்எஸ்வி பாடலோ வேற ஏதோ இந்த மாதிரிலாம் பயன்படுத்தப்பட்டதை நம்ம எப்படி புரிந்து கொள்வதுன்னு கேட்குறாங்க.
அதாவது இப்போ அவங்க இருந்து அந்த உரிமையை கேட்குறாங்க, அல்லது அவர்களுடைய வாரிசுகள் அந்த உரிமையை கேட்குறாங்கன்னா கேட்கலாமே.
ம். ம். ம்.
இப்போ அவங்க கேட்க கூடாதுன்னு நம்ம சொல்ல முடியுமா?
அது தயாரிச்சது ஏவிஎம்ங்கிறாங்க. எனக்கு அந்த படத்துல.
யாரா நம்ம வந்து இதுல என்னன்னா, நம்ம இந்த சிக்கல்கள்ல எங்க மாட்டிக்கிறோம்னா, அந்த தனி நபர்கள் மீது நமக்கு ஒரு கருத்து இருக்கு.
ஆமா. ம். ம்.
அதனால அப்ப எம்எஸ்வி கேட்கலையே அப்படின்னா, அவர் கேட்கலன்னா அவர் கேட்கல.
ம். ம்.
இப்ப அவர் கேட்டிருந்தா நம்ம தப்புன்னு சொல்ல முடியுமா?
ம்.
அல்லது அவருடைய வாரிசுகள் கேட்குறாங்க அப்படின்னா நம்ம தப்புன்னு சொல்ல முடியுமா?
ம்.
அவங்க கேட்க, ஏதாவது இப்படி ஒரு சட்டம் வந்திருக்கு, இதுல பல பேர் பயன் பெறுகிறார்கள்.
ம்.
இப்போ அதெல்லாம் செய்யும் போது எங்களுக்கு அந்த வாய்ப்பு இல்லை, அந்த படங்கள்லாம் வரும்போது, அதனால நாங்கள் இப்போ கேட்குறோம் அப்படின்னு அவங்க கேட்டால் அதில் தவறு இல்லை அப்படிங்கிறதா என்னுடைய கருத்து.
ம். ம்.
அதனால தான் நான் வந்து இதை பிரச்சனையாக தான் நம்ம பார்க்கணும். இது வந்து ஒரு ஒரு வழக்காக நம்ம பார்க்கணும். அதில் அந்த படத்தில் அந்த பாடல் ஒலிக்கிறது அப்படிங்கிறது குணாவிலையோ இல்லை இன்னொரு படத்துலையோ அது வந்து இயக்குனருடைய
ம்.
பின்னணி இருக்குது. அவர் ஏன் அங்கே அந்த பாடல் ஒலிக்குது அப்படிங்கிறதுக்கு அவருக்கு ஒரு காரணம் இருக்கும்.
ம். ம். ம்.
அதை வந்து இந்த இடத்துல இந்த பாட்டை வச்சுக்கிட்டா நல்லா இருக்கும்னு இசையமைப்பாளர் சொல்றது இல்லை,
அது இயக்குனருடைய முடிவு.
அது இயக்குனருடைய முடிவு. ஆகையினால அந்த உரிமையை அவங்க வந்து இப்ப ilaiyaraja கிட்ட நீங்க இசையமைச்ச பாட்டுல எப்படி வந்துச்சு அப்படின்னு கேட்க முடியாது.
கேட்க முடியாது.
ஆனா அவங்க குடும்பம் வந்து அந்த தயாரிப்பாளர்கிட்ட கேட்கறதா கேட்கலாம்.
கேட்க உரிமை உண்டு, தாராளமா கேட்க.
கேட்கலன்னா நான் சொல்றது இப்ப சட்டப்படி அவங்களுக்கு அந்த உரிமை இல்லை.
இப்ப ilaiyaraja அவர்கள் கேட்கிற மாதிரி அந்த உரிமைக்காக அவங்க போராடலாம், அதுக்கு இடம் இருக்கு.
இல்ல, இதே யார்ட்ஸ்டிக் தானே அவங்களுக்கு வருது. இப்ப ilaiyaraja அன்னக்கிளியில பண்ணும்போது இந்த சட்டம் வரல, முதல் மரியாதை பண்ணும்போது வரல, அவ புன்னகை மன்னன் பண்ணும்போது வரல, சிந்து பைரவி பண்ணும்போது வரல. 90களுக்கு பிறகோ 2000ங்களுக்கு பிறகுதான் வந்திருக்கு. தளபதி நாயகன்னு அவர் யாருன்னு உலகத்துக்கே பல முறை நிரூபித்ததற்கு பிறகு வந்திருக்கு.
ஆமா,
அப்படி இருக்கும்போது எஸ்பி இது எம் எஸ் விஸ்வநாதனுக்கும் இது பொருந்தும்ல, எம் எஸ் விஸ்வநாதனுக்கும் இது பொருந்தும். அப்ப எம் எஸ் விஸ்வநாதனும் அவருடைய வாரிசுகளும் அந்த copyrights அறிவுசார் சொத்துரிமைன்னு கேட்பது இல்லை இவங்க கேட்குறாங்கன்னா, ஏன்னா இளையராஜாவும் அதுவும் அதே காலகட்டம் 77 to 91 வரை வரும்போது எம்எஸ்வியோட யார்ட்ஸ்டிக் தான் இவருக்கு வரும். ஸோ அப்போ அவங்க கேட்பதில்லை, இவர் கேட்கிற
அவங்க கேட்கலங்கிறதுனால நீங்க கேட்கிறவரை வந்து கேட்கக்கூடாதுன்னு சொல்ல முடியாதுல்ல. இப்ப நம்மளே பாக்குறோம்,
ஆனா அவங்களும் கேட்கணும்னு தோணல, அவங்க அதை பெருசா விட்டாங்களா?
அது நமக்கு தெரியாது, நமக்கு தெரியாது அது. அதனால நம்ம கேட்காதவங்களை பத்தி நம்ம கவலைப்பட முடியாது.
இல்ல, மக்கள் அப்படிதானே ஒப்பிடுவாங்க. நீங்க சொல்றது எனக்கு ரொம்ப புரியுது. இப்ப 75ங்கிறது எம்எஸ்வியும் நல்லா இருந்த காலம், எம்ஜிஆர் சிவாஜி முடிய போற ஸ்டேஜ்.
இல்ல, இதுல நான் வந்து ஒரு நீங்க கேட்கறது முக்கியமானது, மக்கள் அப்படி ஒப்பிடுவாங்களா அப்படின்னா, மக்கள் வந்து இதுல நீங்க சொல்ற ஒரு கருத்து சாராத மக்கள்னு அவங்க யாரும் இதை பத்தி விவாதமே பண்றது இல்லை.
ம். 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 ம்.
அவங்களுக்கு என்ன மாதிரி இந்த செய்தி சொல்லப்படுதோ அதை வச்சு அவங்க ஒரு கமெண்ட் சொல்லுவாங்க.
ம்.
இப்ப நிறைய நானும் பார்க்குறது மாதிரி, எப்பா நான் அந்த பாட்டை கேட்டு நல்லா இருக்குன்னு போட்டனே, அப்ப என் மேல கூட கேஸ் போடுவாரா, இப்படியெல்லாம் வந்து சில பேர் போடுறத நான் பார்க்குறேன்.
இது ஒரு எக்ஸ்ட்ரீமா. ஆ.
ஏன்னா அவங்களுக்கு என்ன மாதிரி தகவல் சொல்லப்படுதுன்னா, இந்த மாதிரியெல்லாம் இவர் கேட்குறாரு அப்படின்னு.
ம்.
இப்போ இந்த இசை கச்சேரி நடத்துகிற நிறுவனங்கள் இருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த கிராமத்தில் ஒரு ஆர்கெஸ்ட்ரா நடத்துகிறாங்க. அந்த ஆர்கெஸ்ட்ராவுக்கெல்லாம அவர் கண்டுபிடிச்சி நோட்டீஸ் கொடுத்துட்ருக்காரு.
ம்.
இந்த பாட்டையே பாடி வளர்ந்தவங்க இப்பையும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கவங்க இருக்காங்க. ஆனால் அந்த வழக்கு அவர் இப்போ போட்டதோ அல்லது இந்த நோட்டீஸ் கொடுத்ததோ மிகப்பெரிய இசை நிகழ்ச்சிகளை நடத்துகிற நிறுவனங்கள்,
ம்.
அவங்களுடைய வணிகம், அவங்களுக்கு தான் வந்து அந்த நோட்டீஸ் கொடுக்கப்பட்டது. ஆகையினால் நீங்கள் இதை வந்து அந்த தனி மனிதர் அவருடைய குணாதிசயங்கள், அவருடைய கொள்கை பிரச்சனைகள் இதையெல்லாம் விட்டுட்டு ஒரு
ம். இந்த பிரச்சனையை மட்டும் எடுத்து அணுகணும்.
இசைக்கலைஞர் இப்படி ஒரு உரிமைக்காக அவர் வழக்கு நடத்துறாருன்னு மட்டும் பார்த்தீங்கன்னா அவருக்கு அந்த உரிமை இருக்கு.
ம்.
அதை ஏற்றுக்கொள்வதும் சட்டப்படியான விளக்கத்தை கொடுப்பதும் நீதிமன்றம்.
ம்.
இப்போ நீதிமன்றத்துல தனி நீதிபதி, ஒரு நீதிபதி வந்து அவருக்கு இத்தகைய உரிமைகள் இருக்குன்னு சொல்லியிருக்காரு. அதற்கு மறுவிளக்கம் கொடுக்க வேண்டியது 2 நீதிபதிகளுடைய அமர்வு. இதுக்கு மேல உச்ச நீதிமன்றமும் இருக்கு. ஆகையினால இந்த இன்டர்பிரிட்டேஷன், லீகல் இன்டர்பிரிட்டேஷன் கோர்ட்டினுடைய உரிமை.
அதுக்காக ஒருத்தர் வழக்கு நடத்துறதோ கேட்கறதோ வந்து அவ்வளவு ஏளனத்துக்கு அப்படி யாராவது சொல்ல முடியுமா?
அவர் கேட்கலையே, நீங்க ஏன் கேட்குறீங்கன்னு கேட்க முடியாது.
அப்படி கேட்கவும் கூடாது.
ம், ம். நீங்க விட்டு கொடுக்க வேண்டியது தானே அப்படின்னு கேட்க முடியாது.
இது தன்னுடைய உரிமையை கேட்கறதுக்காக ஒருத்தரை வந்து ஏளனப்படுத்தவும் கூடாது.
ம். அது ரொம்ப சரியாவே சொல்லியிருக்கீங்க. ஆனா மஞ்சுமல் பாய்ஸை பற்றிய வரக்கூடிய விமர்சனம், அந்த படமே அவருக்காக அர்ப்பணிக்கப்பட்ட மாதிரியான படம் தானே. அதாவது பணம், வணிகம் அவரை பயன்படுத்திக்கிட்டாங்கிறத விடுங்க, கமர்ஷியலா பார்த்தா இவங்க படம் பக்கம் தவறா இருக்கு. ஆனா உன்னைய வச்சே ஒரு படம் உருவாயிருக்கு. உன்னுடைய இசையை கொண்டாடி அந்த குழிக்குள்ள இருந்து அவர் வரும்போது ilaiyaraja குரல் கேட்டுதான் தேட்டரே கைத்தட்டுது.
ம்.
ஸோ இதெல்லாம் பணம்ங்கிறத தாண்டி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கிரெடிட்ல தமிழ் மொழி கடந்து ஸ்டேட் விட்டு ஸ்டேட்டு உன்னைய வச்சு ஒருத்தன் படம் எடுத்து கொண்டாடுறாங்கிற அந்த உணர்வு, இதெல்லாம் எத்தனை பேருக்கு இந்த உலகத்துல வாழ்றவங்களுக்கு கிடைக்கும்? அப்படி ஒரு உங்களுக்கு ஒரு உயர்வு, ஒரு உங்களை கொண்டாடக்கூடிய ஒரு கூட்டம் உருவாயிருக்கே, அந்த கோணத்துல நீங்க பார்க்க மாட்டீங்களான்னு ஒரு கேள்வி வருது.
நல்ல கேள்வி. இது வந்து உண்மையிலேயே யோசிக்க வேண்டிய ஒண்ணுதான்.
ம்.
ஆனா நீங்க வந்து ஒருத்தர் ஒரு சட்ட போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கும்போது இது மாதிரி வந்து நீங்க அவரை புகழ்ந்தா அவர் வந்து சொல்ல மாட்டாரு. அது அங்க அப்போ அந்த உரிமை என்ன ஆகும்?
ம். அப்ப எல்லாரும் புகழ்ந்துட்டு புகழ்ந்துட்டு ம், ம்.
எடுத்துக்கலாமா? அப்ப இவ்வளவுதானா உங்களுக்கு
ம், ம்.
அப்படின்னு சொல்லி அப்படியும் நாளைக்கு ஒரு விமர்சனம் வரும். அப்ப உங்களை பாராட்டி உங்களை புகழ்ந்து ஒரு காட்சி அந்த இதை வச்சுட்டா அங்க பயன்படுத்தலாம்.
ம்.
இப்படி நம்மளே பேசுவோமா இல்லையா?
<laughs> ஆமா, ஆமா.
அதனால ஒரு நிலைப்பாடு எடுத்துட்டா அவங்க அதுல போறாங்க.
ம்.
அப்படிதான் நம்ம அதை பார்க்கணும்.
அப்ப அந்த படக்குழுவினர் வந்து முறைப்படி அவரை சந்தித்து ஒரு அனுமதியாவது கேட்டிருக்கணும்.
அது இல்ல, நான் அதான் சொன்னேன், நம்ம ஒவ்வொரு
ம். ஏன்னா கமலஹாசனை பார்த்துருக்குறாங்க அவங்க. கமலஹாசனை பார்த்து தொடர்ந்து
இல்ல இது எல்லாமே இப்ப அவரு நோட்டீஸ் கொடுத்துருக்காரு, அவங்க அதுக்கான பதில் சொல்லுவாங்க.
சொல்லணும், அதை நம்ம பேச முடியாது.
நம்ம அவங்க இடத்துக்குள்ள இருந்து நம்ம அதை பேச வேண்டியது இல்லை.
ம், ம். கண்டிப்பா. அப்ப இந்த பிரச்சனையை எப்படி சட்ட ரீதியா பார்க்கணும், இசை கலைஞன், நீங்க அவருடைய ரசிகர், அவர் வெறித்தனமா காதலிப்பவர் என்பதை தாண்டி இதை நீங்க எப்படி புரிந்து கொள்ளணும், சட்டம் என்னவாக இருக்கு, சாமானிய புரிதல் எப்படி இருக்குங்கிறத ரொம்ப நுட்பத்தோட நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கீங்க.
ஆமா ஆமா.
மிக்க நன்றி.
நன்றி.